ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கம் சார்பாக 03.02.2024 சனிக்கிழமை அன்று வானதிராயன்பட்டி அரசு பொது மருத்துவமனை பூச்சிப்பட்டி மற்றும் அத்திப்பள்ளம் ஆகிய கிராம பகுதி மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜிடபிள் பிரியாணி சுமார் 400 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பெரியசாமி 9750166414 மற்றும் 6374347248. நன்றி, வணக்கம்.